என் பேர் பிரேமா,
பேச வேண்டாம் ப்ளீஸ், கொஞ்சம் அவங்க அட்டென்ஷன் இருக்கட்டும்.
Premalatha from OMR Chennai only. நம்ம எல்லாருமே ஒரு பாதையில் இருந்திருப்போம், ஒரு தேடலில் இருக்கோம், இல்லைன்னா இந்த இடத்துக்கு வரமாட்டோம். ஸோ நானுமே ஒரு 8 வருஷமாக சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் ஃபிலாசபிலெல்லாம் interest. I work for IT and 20 years work பண்ணிவிட்டு ஒரு 8 இயர்ஸ் பிரேக்கில் நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸில் தான் இருந்தேன். I am a member of the Theosophical Society. So என்னோடய ரிசர்ச் மெயின்லி ஆன் கர்மா இருந்தது. அதில் வந்து ஏன் why we are suffering all of us, நம்ம எல்லாருமே கேட்குற கேள்வி தான். எனக்கு என்னென்னா, நம்ம ஏன் சஃபர் பண்ணுறோம், எதனால் சஃபர் பண்ணுறோம், என்ன பண்ணால் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அதுதான் என்னோடய இன்டென்ஷனாக இருந்தது. நம்மளே நம்மளே மாற்றிக்கினா தான் பண்ண முடியும் அப்படின்றது நம்மெல்லாம் தெரிஞ்சுப்போம். நம்ம சின்ன வயசில் இருக்கிற வரைக்கும் ஃபேட்டுன்னு ஒன்று நம்ப மாட்டோம், நம்ம தான் பண்ணுறோம் எல்லாம், அதனால தான் நல்லா நடக்குது அப்படின்னு நினைப்போம். பட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லித்தரோம், ஃபேட் இருக்குது, டெஸ்டினி இருக்குது, ஃப்ரீ will இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லித்தரோம். That was in my case also. So கர்மா பற்றி டீப்பாக யூரோப், க்ரீக்கு எல்லாருமே நம்புகிறாங்க. இந்த கர்மா பற்றி சொல்லும்போது எண்ணம், சொல், செயல், thought power, words and actions தான் சொல்லுவாங்க. ஆனால் ஆன்லைன் கிளாஸ் போன வருஷத்தில் சார் வந்து அம்மாவோட perspective, in fact 4:30 AM I attended and 4:30 மணிக்கு அழ வச்சுட்டாங்க. ரங்கநாதன் சார் தான் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவோட பெர்ஸ்பெக்டிவை உள்ளே கொண்டு வந்து அழகாக ஃபேமிலியோட பெர்ஸ்பெக்டிவ் எப்படி அது வந்து ரொம்ப அழகாக உள்ளே புகுத்துனாங்க. அது நான் எந்த இடத்துலையும் நான் அது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயம். It was very nice. And so அந்த லேட்டன்ட் பவர் இன் மேன், இது எப்படி நடக்கும்னு நான் யோசிப்பேன், எப்படி நம்ம யார் நம்மளை கைட் பண்ணுறது எப்படின்னு நினைப்பேன். ஸோ அந்த பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, எவல்யூஷன், பரிணாம வளர்ச்சி. அதில் இந்த நம்மளோட சார் வந்து ஒரு பெரிய step forward for the human evolution. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் ஒருத்தர் அஸ்ட்ராலஜராக இருந்தாலே அந்த ஃபேமிலி நல்லா ஆகிடும். அதுதான் நம்ம எல்லாருமே வந்திருக்கோம், அதுவே ஒரு பெரிய விஷன். ஆனால் இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் அவங்க 4:30 மணிக்கு எழுந்து அவ்வளோ ஒரு, நம்மளாம் எழுந்துக்கலாம், பட்டு அந்த மாதிரி குளிச்சுட்டு அவ்வளோ ஒரு அழகாக வந்து கிளாஸ் எடுக்கிற விதம் பார்த்து அந்த வே அது ஒரு நல்ல படை இருக்குது சாருக்கு. அந்த மாதிரி ஒரு படை இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம், அது ஒரு பெரிய பலம். மோர் தேன் அந்த விஷனுக்கும் மேலே அவருக்கு ஏதோ ஒரு விஷன் இருக்குன்றது எனக்கு உள்ளுக்குள்ளே தோணுச்சு. இதெல்லாம் வெளியில் சொல்கிறது, ஆனால் மேலேயும் வேறு ஒரு விஷன் இருந்தால் தான் இவ்வளோ செல்ஃப்லெஸ்ஸாக கொஞ்சம் கூட சுயநலம் ரொம்ப இல்லாமல் இந்த மாதிரி ஆசையாக கிளாஸ் எடுக்க முடியும் டீச்சர்ஸால். அது அழகாக அவர் சாரும் டெவலப் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். Being from computer science background, எனக்கு என்ன ஆசைன்னா இதே மாதிரி நல்லா அழகாக சாஃப்ட்வேர் வந்து நான் வந்து ஏதாவது ரிசர்ச் பண்ணி இன்னும் ப்ரெடிக்ஷன் ஈஸியாக பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது ரிசர்ச்சில்.